அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை தாயார் திரும்பினாள். வாங்க கதைக்கு போகலாம். கீழே ஸ்நான அறையிலிருந்து வீல் வீல் என்ற சத்தமும் அதைத் தொடர்ந்து மன்னி ராஜத்தின் உரத்த குரலும் என் செவியை வந்து தாக்கின. தலையில் ஒரு கை எண்ணெய் வைத்து தேய்க்கிறதுக்குள்ள ஊரை கூட்டி விடுவாய் போலிருக்கிறதே. விஷயம் விளங்கிவிட்டது. மன்னி மீராவுக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டுகிறாள். வாரம் இரண்டு முறை வழக்கமாக எங்கள் வீட்டில் நடக்கும் விவகாரம்தான் இது. என் அண்ணன் மகள் மீராவுக்கு எண்ணெய் தேய்த்து கொள்வதென்றால் பிடிக்காது. எதற்கும் அழுகையே வராதவளுக்கு எண்ணெயும் சீயக்காயையும் கண்டால் அழுகையும் ஆத்திரமும் பொத்து கொண்டு வந்துவிடும். என் மன்னிக்கோ எண்ணெய் ஸ்நானத்தில் அசாத்திய நம்பிக்கை. வழக்கம் போல் அதிகாலையில் என் ஸ்நானத்தை முடித்துவிட்டு மன்னிக்கு ஒத்தாசையாக சமையலறையிலும் கொஞ்சம் வேலை செய்துவிட்டு கல்லூரிக்கு தயார் பண்ணி கொள்வதற்காக மாடியிலுள்ள என் அறைக்கு வந்து கொஞ்ச நேரமே ஆகியிருந்தது. மேஜையின் மேலிருந்த புஸ்தகங்களை அடுக்கி வைத்துவிட்டு ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு படிப்பதற்கு உட்கார்ந்தேன். மீராவின் கூக்குரல் காதை துளைத்தது. சற்று பொறுத்து பார்த்தேன். பொறுக்க முடியாமல் போகவே வேகமாய் கீழே போனேன். என்னை கண்டதும் மீரா இன்னும் பெரிதாக கத்த ஆரம்பித்து விட்டாள். அத்தை அத்தை, அம்மா கண்ணுல சீயக்காய் பொடியை போட்டுட்டா, கண்ணெல்லாம் எரியறதே. ஊ ஊ சனிய வாய பாரு, மலை குகைய போல. நானா சீயக்காய கண்ணில் போட்டேன்? கண்ணை மூடிக்கொள் என்று முட்டிக்கொண்டேன். கேட்டால்தானே. தொடர்ந்து நாலு சம்பு தண்ணீரை எடுத்து அவள் தலையில் கடகடவென்று கொட்டினாள் என் மன்னி. மீரா எம்பி குதித்தாள். செம்பு டக்கென்று அவள் தலையில் மோதியது. மீரா முன்னை காட்டிலும் சத்தம் போட்டு அலற ஆரம்பித்தாள். நான் புடவையை இழுத்து செருகிக் கொண்டு, மன்னி நீ போ உள்ள, நான் அவளை குளிப்பாட்டி அழைத்து கொண்டு வருகிறேன் என்று மீராவின் கையை பிடித்தேன். கீதா, நீ பேசாம கல்லூரிக்கு கிளம்பு, அவளை விடு, நான் பார்த்து கொள்கிறேன். நீயும் அம்மாவும் கொடுக்கிற செல்லந்தான் இது ஒரே அடங்காப்பிடாரியாகிவிட்டது என்று மீராவை தன் பக்கம் இழுத்து கொண்டாள் மன்னி. அவளுக்கு வெகுளியான சுபாவம். படபடவென்று பேசுவாளே தவிர மனம் தங்கமானது. எங்களுக்கெல்லாம் இது தெரியும். ஆகவே அவள் சொல்லும் எதையும் நாங்கள் யாரும் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ள மாட்டோம்.
அம்மாவுக்கு மட்டும் எப்பொழுதும் அம்மாதிரியாக இருக்க முடியாது. மன்னியின் வார்த்தைகளுக்கு ஒரு அர்த்தத்தை கற்பித்து கொண்டு வேதனைப்பட்டு கொள்ளுவாள். பூஜை அறையில் இருந்தவள் மீராவின் அழுகையை கேட்டு அங்கே வந்து சேர்ந்தாள். மன்னியின் வார்த்தைகள் அவள் காதிலும் விழுந்தன. அம்மாவின் முகம் கோபத்தினால் சிவந்து விட்டது. தவிர மீரா என் அம்மாவின் தனி செல்லம். அவள் அழுவதைக் கண்டால் சகிக்க மாட்டாள். இரண்டும் சேரவே, ஆமா உன் பொண்ண நாங்க தான் கெடுக்கிறோம், அவ ஜோலிக்கு இனிமே வரவில்லையம்மா. கீதா நீ போ, உன் வேலையை பார்த்து கொண்டு என்று கண்ணீர் பொங்க படபடவென்று கூறிவிட்டு கூடத்தில் ஊஞ்சலில் போய் படுத்துவிட்டாள் என் தாயார். மன்னி அம்மாவை அங்கே எதிர்பார்க்கவில்லை. ஒரு வினாடி அப்படியே திகைத்து நின்றுவிட்டாள். பிறகு மீராவின் தலையை துவட்டியபடியே, நான் என்ன சொல்லிவிட்டேன் கீதா, அம்மா இப்படி கோபித்து கொண்டு விட்டாரே என்றாள். மன்னி, நீயும் எதையாவது உளறி விடுகிறாய். உன்னுடைய சுபாவம் தெரிந்து அம்மாவும் சும்மா இருக்கலாம். அவளும் எதையாவது மனசில் கற்பித்து கொண்டு கோபித்து கொண்டு விடுகிறாள். மாலையில் அண்ணா வந்ததும் ரகளைதான் என்றேன். மீராவுக்கு தலைவாரி உடுப்பு போட்டுவிட்டு நான் கீழே வருவதற்குள் மணி பத்தடித்து விட்டது. கூடத்தில் அம்மாவும் மன்னியும் தர்க்கம் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஊஞ்சல் சங்கிலியை பற்றியபடியே மன்னி சொல்லுவதற்கெல்லாம் மறுபக்கம் திரும்பியபடி அரைக்குறை வார்த்தையில் பதில் சொல்லிக் கொண்டிருந்தாள் என் தாயார். எனக்கு நேரமாகிவிட்டதால் நான் ஒன்றையும் கவனியாமல் கிளம்பிவிட்டேன். என்னம்மா இது திடீரென்று? நேற்று வரையிலும் உனக்கு இந்த எண்ணமே இல்லையே. போன மாசம்தான் கிராமத்திலிருந்து வந்திருக்கிறாய். இதற்குள் திரும்பவும் அங்கே என்ன காரியம் என்று திகைப்போடு கேட்டான் என் அண்ணா. என்னவோ போகணும் போல இருக்கு. விஸ்வநாதனையும் அம்பாளையும் இரண்டு மாசம் தரிசனம் பண்ணினால்தான் மனசு சரியாகும். நாளைக்கு மொதோ பஸ்ஸுக்கு கிளம்ப போறேன். ராத்திரியே போய் ஒரு டிக்கெட் வாங்கி வந்துவிடு. அண்ணாவுக்கும் அம்மாவுக்கும் பேச்சு நடந்து கொண்டிருந்தது. ஐயோ, இந்த அம்மாதான் அற்ப விஷயத்தையெல்லாம் எப்படி பெரிதாக்கி விடுகிறாள் என்று மனதுக்குள் எண்ணிக்கொண்டேன். மன்னியின் கண் கலங்கி இருந்தது. மீண்டும் அண்ணா சொன்னான், போகணுமானாலும் பத்து நாட்கள் பொறுத்து போயேனம்மா. பண்டிகை வருகிறதே, சின்ன பயலுக்கு இது முதல் தீபாவளியாச்சே. நீயும் இருந்தால்தான் நன்றாயிருக்கும். சின்ன பயல் என் மருமான் ரவி. அவனுக்கு ஒன்பது மாசம் ஆகிறது. தொட்டிலில் நிம்மதியாய் தூங்கிக் கொண்டிருந்தான்.
நான் இல்லாவிட்டால் என்ன, உன் மனைவி ஜாம் ஜாம் என்று தீபாவளி நடத்தி வைப்பாள். நான் இங்கே இருந்து கொண்டு உன் பிள்ளையையும் பெண்ணையும் ஏன் கெடுக்க வேணும் என்று வேகமாக பொரிந்துவிட்டு திண்ணைக்கு போய்விட்டாள் என் தாயார். அண்ணாவுக்கு விஷயம் விளங்கிவிட்டது. மன்னிக்கும் அம்மாவுக்கும் ஏதோ தகராறு என்பதை அறிந்து கொண்டு உள்ளே வந்தான். ராஜம், மத்தியானம் என்ன நடந்தது? அம்மாவை நீ என்ன சொன்னாய்? அவனுடைய குரல் கடுமையாய் இருந்தது. மன்னி காலையில் நடந்ததை மெதுவாக சொல்லிவிட்டு, நான் ஒன்றும் தப்பாக நினைத்து சொல்லவில்லை. அம்மா அதை இவ்வளவு பெரிதாக எடுத்துக்கொள்ளுவார் என்று எனக்கு தெரியாது என்றாள் தழுதழுத்த குரலில். இதை சொல்லி முடிப்பதற்குள் அவளுக்கு அழுகை வந்துவிட்டது. அண்ணா என் பக்கம் திரும்பி, கீதா நீ சொல்லு, வீட்டில் என்ன நடந்தது என்று கேட்டான். மன்னி சொன்னதையே நானும் சொல்லி முடித்துவிட்டு, நீ பேசாம இரு அண்ணா, எல்லாம் தானே நாளைக்கு சரியாகிவிடும் என்றேன். உனக்குத்தான் அம்மாவின் சுபாவம் தெரியுமே, யோசித்து பேசுவதற்கென்ன, வாயில் வந்ததை கூறி வைத்து விடுகிறாயே. கர்மம் கர்மம் என்று ஆத்திரத்துடன் தலையில் அடித்து கொண்டான் அண்ணா. மன்னி பொங்கி வந்த கண்ணீரை துடைத்து கொண்டாள். எனக்கு மட்டும் ஒரு நம்பிக்கை, அம்மா போக மாட்டாள் என்று. ஏனெனில் அவளால் மீராவை பிரிந்திருக்கவே முடியாது. ஆனால் நான் எதிர்பார்த்ததற்கு மாறாக மறுதினம் காலையிலேயே அம்மா கிளம்பிவிட்டாள். எனக்கு கூட கொஞ்சம் ஏமாற்றம்தான். புறப்படுவதற்கு முன்பு நானே அம்மாவிடம் சொன்னேன், ஏனம்மா இந்த அற்ப விஷயத்துக்காக இவ்வளவு கோபித்துக் கொள்கிறாயே? மன்னிதான் வெகுளித்தனமாக சொன்னாள், நீ அதை பிரமாதப்படுத்தலாமா? அவள் எவ்வளவு வருத்தப்படுகிறாள் தெரியுமா? அண்ணா வேறு அவளை திட்டுகிறான். அவள் சின்னவள் தானே. அம்மா பதிலே சொல்லவில்லை. உதட்டை இறுக மடித்து கொண்டே மூட்டைகளை கட்டிவிட்டாள். பாட்டி, நீ ஊருக்கு போகிறாயா? என்னையும் அழைத்து போய்விடேன். இங்கே இருந்தால் அம்மா என்னை தினமும் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுவாளே, அப்புறம் சீயக்கா பொடியெல்லாம் கண்ணுல விழும் என்று என் அம்மாவின் கழுத்தை கட்டி கொண்டாள் மீரா. அம்மா அவளை அணைத்து முத்தமிட்டாள். வாசலில் வண்டி வந்து நின்றது. குழந்தைகளை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளு என்றபடியே என் தாயார் வண்டியில் ஏறினாள். மன்னி மௌனமாக தலையை அசைத்துவிட்டு தீபாவளிக்குள் வந்துவிடுங்கள் என்றாள் மன்னிப்பு கேட்கும் பாவனையில். அவளுடைய தொண்டை அடைத்தது. அம்மா அதை கேட்டதாகவே பாவிக்கவில்லை. என்னை பார்த்து போய்விட்டு வருகிறேன் என்றாள். எனக்கு ஒரே கோபம். சிறு குழந்தைகளைப் போல் என் தாயாருக்கு என்ன பிடிவாதம் என்று எண்ணிக்கொண்டேன். அண்ணாவும் வண்டியில் ஏறிக்கொண்டான். மீரா வண்டியில் ஏறிக்கொள்ள வேண்டும் என்று பிடிவாதமாக அழுதாள். என் தாயார் திரும்பியே பார்க்கவில்லை. வண்டி வேகமாக கிளம்பிவிட்டது. அப்பா இறந்த பொழுது எனக்கு மூன்று வயது, அண்ணாவுக்கு பத்து வயது. அம்மாதான் பாவம் மிகவும் சிரமப்பட்டு எங்களை வளர்த்து முன்னுக்கு கொண்டு வந்தாள். முக்கியமாக அண்ணாவை படிக்க வைக்க அம்மா ரொம்பவும் கஷ்டப்பட்டாள். இதெல்லாம் காரணமாக அண்ணாவுக்கு தாயாரிடம் மிகவும் விசுவாசம். அவளுடைய மனம் வருந்தும்படியாக ஒன்றும் செய்ய மாட்டான். அம்மாவுடைய விருப்ப பிரகாரமே அவள் தனக்காக பொறுக்கி எடுத்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கொண்டு குடித்தனம் வைத்தான். மீரா பிறந்தாள். அம்மா பேத்தியை கொஞ்சி சீராட்டலானாள். வீட்டில் ஒன்றும் குறைவில்லாமல் இருந்தாலும் மன்னி ராஜத்தின் வெகுளியான சுபாவம் பலவிதமான தகராறுகளுக்கு அஸ்திவாரம் உண்டாக்கியது. நாளைந்து நாளைக்கு ஒரு தரமாகிலும் மன்னிக்கும் அம்மாவுக்கும் ஏதாவது சில்லறை சச்சரவுகள் உண்டாகும். இரண்டு நாட்களுக்கு இருவருக்கும் பேச்சுவார்த்தை இராது. பிறகு சமாதானம் உண்டாகி வீட்டில் அமைதி நிலவும். இதில் அதிகம் சிரமப்பட்டது நான் தான். அம்மா தன்னிடம் அனாவசியமாக கோபிப்பதாக மன்னி என்னிடம் சொல்லி அழுவாள். அம்மாவும் வயதுக்கேற்ற பெருந்தன்மையுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக மாட்டாள். மன்னியும் நாவை கட்டுப்படுத்தி முன் யோசனையுடன் பேச மாட்டாள். நான் யாருக்கும் பரிவு காட்ட முடியாமல் திண்டாடுவேன். கடைசியில் எங்கள் வீட்டில் சமாதானத்தை நிலைநிறுத்துவது மீராதான். மாமியாரிடம் பேச்சுவார்த்தை நின்று போயிருக்கும் சமயங்களிலெல்லாம் என் மன்னி தன் பெண்ணை தூது அனுப்பி காரியங்களை சாதித்துக் கொள்வாள். ஏனெனில் அண்ணாவுக்கு அடுத்தபடியாக அம்மாவுக்கு உயிரான பொருள் இவ்வுலகத்தில் ஏதாவது உண்டென்றால் அது மீராதான். அவள் கேட்டால் அம்மாவால் மறுக்க முடியாது. ஆகையால்தான் அம்மா அப்படி பிடிவாதமாக கிராமத்துக்கு புறப்பட்டு போனது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது.
தீபாவளிக்கு நாலு நாட்கள் இருக்கையில் ஒரு மாலை நான் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். வீட்டில் புடவைக்காரன் வந்திருந்தான். பாயின் மேல் புடவைகளை பரப்பிக்கொண்டு உட்கார்ந்திருந்தாள் மன்னி. அவளுடைய முகம் ஒரே சோர்வாய் இருந்தது. என்னை கண்டவுடன், கீதா, இதிலிருந்து நமக்கு இரண்டு புடவைகளும் மீராவுக்கு ஒரு பாவாடையும் பார்த்து எடு என்றாள். பெரியம்மா எங்கே? வீட்டில் இல்லைங்களா? அவங்க இருந்தா இதற்குள்ள விலையை தீர்த்து எடுத்திருப்பாங்க என்றான் நெடுநேரமாக உட்கார்ந்து அலுத்து போன புடவைக்காரன். ஊருக்கு போயிருக்காங்க பெரியம்மா என்றபடியே நான் புடவைகளை ஆராய்ந்தேன். தீபாவளிக்குள்ள வந்துருவாங்கல்ல, பண்டிகை திருநாள்ல குழந்தைகளை விட்டு போட்டு அங்கேயெல்லாம் அவங்களுக்கு இருப்பு கொள்ளாதுங்க. பாட்டி சொன்னாலே தீபாவளிக்கு பட்டு பாவாடை வாங்குறேன்னு. பாட்டி எப்போ வருவா அத்தை என்று பேச்சுக்கு நடுவே குறுக்கிட்டாள் மீரா. நான் மன்னியை பார்த்தேன். அவள் முகம் எனக்கும் பார்க்க பரிதாபமாய் இருந்தது. மாலையில் மன்னி என்னுடைய அறைக்குள் வந்தாள். கீதா, தீபாவளிக்கு என்ன பட்சணம் செய்யட்டும் என்று கேட்டாள். என்ன வேண்டுமானாலும் செய்யேன், அண்ணாவுக்கு பிடித்ததாக இருக்கட்டும் என்றேன். மன்னி பதில் சொல்லவில்லை. கீழே போய்விட்டாள். மாலையில் அண்ணா, தீபாவளிக்கு பச்சன ஜாபிதா என்ன என்று என் மன்னியிடம் கேட்டான். ஒன்றுமில்லை, ஹோட்டலிலிருந்து கொஞ்சமாக ஏதாவது தித்திப்பு பச்சனம் வாங்கி வாருங்கள். இந்த தடவை அது போதும். ஏன் அப்படி? வருஷா வருஷம் நீயும் அம்மாவுமாக வண்டி பச்சனம் செய்து வைப்பீர்களே என்று அண்ணா கேட்டான். அம்மாதான் இங்கே இல்லையே, பச்சனம் பண்ணவே எனக்கு தோன்றவில்லை என்றாள் மன்னி. பண்டிகை நெருங்கிவிட்டது. ஊரெல்லாம் பட்டாசு சத்தமும் மத்தாப்புகளின் வெளிச்சமுமாக ஒளிவிட்டன. ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும் வரப்போகும் பண்டிகையை வரவேற்பதற்கான அறிகுறியையே காணோம். அண்ணாவும் அதை பற்றி ஒன்றும் கேட்கவில்லை. மன்னியின் கண்களில் ஒரே ஏக்கம். குழந்தை மீரா மட்டும் அடிக்கடி, பாட்டி எங்கம்மா, பச்சனம் பண்ண வேண்டாமா என்று எங்கள் இருவரையும் தொலைத்து கொண்டிருந்தாள். தீபாவளிக்கு முதல் நாள் எனக்கு விடுமுறை. ரவியை இடுப்பில் ஏந்தி கொண்டு வாசலில் வேடிக்கை காட்டிக் கொண்டிருந்தேன். வாசலில் ஒரு குதிரை வண்டி வந்து நின்றது. அம்மாதான் வண்டியிலிருந்து இறங்கினாள். அவள் பின்னால் இரண்டு மூன்று பெரிய பித்தளை டப்பாக்கள் வந்தன.
அத்தை அத்தை, பாட்டி வந்துட்டா என்று உற்சாகத்துடன் என் அம்மாவை வரவேற்றாள் மீரா. என் ராசாத்தி பட்டு என்று அவளை வாரி எடுத்துக்கொண்டாள் என் அம்மா. மன்னி பரபரப்புடன் சமையலறையிலிருந்து வெளியே வந்தாள். என்ன அம்மா, ஒரே அடியா இப்படி கிராமத்துல போய் உட்கார்ந்து விட்டீர்களே என்றாள் தழுதழுத்த குரலில். அவளுக்கு உணர்ச்சி வேகத்தில் தொண்டை அடைத்து கொண்டது. அதான் வந்துவிட்டேனே, இந்த பச்சனங்களை எல்லாம் உள்ளே கொண்டு வை. நீங்கள் இங்கே பண்ணுகிறீர்களோ என்னவோவென்று அங்கேயே பண்ணி கொண்டு வந்துவிட்டேன் என்றாள் அம்மா. மன்னி கண்களை துடைத்து கொண்டு டப்பாக்களை உள்ளே கொண்டு வந்து வைத்தாள். அவளுடைய முகத்தில் ஒரே மலர்ச்சி. கீதா, தீபாவளி ஜவுளியையெல்லாம் அம்மாவுக்கு காட்டு என்று கூதகலத்துடன் உத்தரவிட்டாள் மன்னி. நான் போய் ஜவுளி மூட்டையை கொண்டு வந்து அம்மாவிடம் கொடுத்தேன். மன்னியின் ஆனந்தம் எனக்கு வேடிக்கையாய் இருந்தது. மனதுக்குள்ளேயே சிரித்து கொண்டேன். வாசலில் நாயனக்காரன் பூபாலம் வாசித்து கொண்டிருந்தான். ஊ, சுடுறது பாட்டி, சுடுறது என்று பலமாக கூக்குரலிட்டு குதித்து கொண்டிருந்தாள் மீரா. எண்ணெய் குளியல் என்றால் என்றைக்கும் இந்த அமர்க்களம்தான் இவளுக்கு என்று அதட்டியபடியே அம்மா வெந்நீரை கடகடவென்று கொட்டினாள் அவள் தலையில். எனக்கும் மன்னிக்கும் சிரிப்பு தாங்கவில்லை. ஒருவரை ஒருவர் பார்த்தபடியே பொங்கி வந்த சிரிப்பை சிரமப்பட்டு அடக்கி கொண்டோம். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.